பிக் பாஸ்ல இன்னைக்கான எபிசோடில் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சீக்கிரமாக எழுந்து அவங்கவுங்க வேலையெல்லாம் முடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா டாஸ்க் வந்து போக ஆரம்பிச்சது அப்படின்னா எல்லாமே பிஸி ஆகிடுவாங்க இல்லையா? ஸோ அவங்கவுங்க வேலையில் வந்து இப்போ கரெக்டாக இருக்கிறாங்க. கிச்சனில் வந்து ரொம்பவே நார்மலாக வேலை பார்த்துட்டு இருந்த ஆயிஷா வந்து திடீர்னு மூச்சு விட முடியாமல் கீழே உட்காந்துடுறாங்க. இவங்க மூச்சு விட முடியாமல் அவங்க துடிச்சதை பார்த்து மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பதறி போயிட்டாங்க. நமக்கு இதை பற்றி தெரியாதே, நம்ம பிக் பாஸ் கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹவுஸ்மேட்டும் பிக் பாஸ் கிட்ட உதவி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா டாக்டர் டீம் வந்து உள்ளே வராங்க. ஆயிஷாவை வந்து கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அனுப்பிச்சி விட்டுறாங்க. ஆயிஷாவுக்கு பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத கிளியராக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா முதல் நாள் டாஸ்க் வந்து நடந்துச்சு இல்லையா? இதில் வந்து 4 பேர் வந்து பனிஷ்மெண்ட் வாங்கி வெளில போயிருந்தாங்க. விக்ரமன், ஜனனி, குயின்சி, நிவான்சினி இவங்க 4 பேருமே வெளில தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சலுகை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது உள்ளே இருக்கிற மற்ற ஹவுஸ்மேட்ஸை வந்து யாராச்சும் 4 பேரை வந்து நீங்கள் மாற்றி விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் ஜனனி வந்து ஆயிஷா பேரை நாமினேட் பண்ணுறாங்க. ஆயிஷாவுக்கு இதில் விருப்பமே இல்லாமல் ஜனனி கூட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இருந்தாலும் பிக் பாஸ் சொன்னதுனால அதை வந்து தட்ட முடியாது இல்லையா? வேறு வழியே இல்லாமல் ஆயிஷா வந்து வெளியில் போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தொடர்ச்சியாக அவங்க வந்து அழுறது தான் இந்த பிக் பாஸில் வந்து காமிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த தடவை இவங்க தான் எமோஷ்னல் கேர்ள் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெளியில் போய் உட்காந்தாலும் ஜனனி மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருக்கிறாங்க. வரப்போகிற நாட்களில் ஜனனி மற்றும் ஆயிஷா இவங்களுடைய கான்ட்ரவர்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆயிஷாவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் கூட ஜனனி வந்து ஆயிஷாவை சூஸ் பண்ணது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.